வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை இரண்டு நல்ல நண்பர்கள் ராம் மற்றும் சீதாவை பற்றியது. ராம் மிகவும் புத்திசாலி மாணவன், சீதா சற்று குறைவான மதிப்பெண் பெறும் மாணவி. இருவரும் சேர்ந்து படித்து ஒருவருக்கொருவர் உதவி செய்தார்கள். ஆனால் தேர்வில் நடந்த ஒரு ஆச்சரியமான சம்பவம் அவர்களின் வாழ்க்கையை மாற்றியது. அப்படியானால் நாமும் சேர்ந்து கேட்போமா? தேர்வின் அதிசயம். ராம் மற்றும் சீதா இருவரும் 10ஆம் வகுப்பில் படிக்கும் நல்ல நண்பர்கள். இருவரும் சேர்ந்து படிப்பார்கள். ராம் சீதாவுக்கு படிப்பில் உதவி செய்வான். இறுதித் தேர்வுக்கான நாள் வந்தது. அனைத்து மாணவர்களும் சிறிது பதட்டத்துடன் இருந்தனர். சீதா மிகவும் கவலைப்பட்டாள். அவள் படித்த கேள்விகள் எதுவும் கேட்கப்படவில்லை. ஆனால் ராம் அமைதியாக எழுத்தை ஆரம்பித்தான். சீதா ராமை பார்த்தாள். அவன் வேகமாக எழுதிக் கொண்டிருந்தான். அவள் மெதுவாக சொன்னாள், ராம், எனக்கு உதவி பண்ண. ராம் ஒரு நொடி தயங்கினான். ஆனால் அவளின் முகத்தை பார்த்ததும் மனம் உருகிவிட்டது. அவன் தனது விடைத்தாளை கொஞ்சம் அவள் பக்கம் நகர்த்தினான். சீதா வேகமாக ராமின் விடைத்தாளிலிருந்து பதில்களை எழுதி முடித்தாள். மணி அடித்தது. நேரம் முடிந்தது. இருவரும் தங்களின் தாள்களை கொடுத்துவிட்டு வெளியே வந்தார்கள். சீதா நிம்மதியாக இருந்தாள். எல்லாம் நன்றாக நடந்திருக்கும் என ராம் நினைத்தான். ஒரு வாரம் கழித்து ஆசிரியர் மதிப்பெண்களை அறிவித்தார். அனைவருக்கும் ஆச்சரியம். சீதா ராமை விட அதிக மதிப்பெண் பெற்றிருந்தாள். ராம் அதிர்ச்சியடைந்தான். இது எப்படி முடிந்தது? அதற்கு ஆசிரியர், சீதாவின் எழுத்து மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது என்று சொன்னார். ராம் புன்னகைத்தான். அவனுக்கு ஒரு முக்கியமான பாடம் புரிந்தது. அறிவுடன் சேர்ந்து அழகான முறையில் எழுதவும் கற்றுக்கொள்ள வேண்டும். சீதாவுக்கு மனம் வருந்தியது. இனிமேல் ஏமாற்ற மாட்டேன் என்று உறுதியெடுத்தாள். அந்த நாளிலிருந்து இருவரும் நியாயமாக உழைக்கத் தொடங்கினர். நேர்மையும் உழைப்பும் உண்மையான வெற்றியைத் தரும். மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைப்பது போலவே உங்கள் மீதும் நம்பிக்கை வையுங்கள். இதுபோன்ற சிறந்த கதைகளுக்காக எங்கள் மீதும் நம்பிக்கை வையுங்கள்.